2024 பட்ஜெட். 2024ல பட்ஜெட்ல எந்த ஒரு புது மாற்றமும் நம்மளுக்கு வரல. பெருசாக எதிர்பார்க்கறது என்னன்னா, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த ஸ்லாப்ல எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஆனால் 17,500 ரூபாய் வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது வந்து ரயில்வே துறைக்கு வந்து எந்த ஒரு புது அறிவிப்புமோ திட்டங்களோ வந்து இது கிடைக்கல. மக்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து ரயில்வே. அந்த துறைக்கு ஏதாவது பட்ஜெட் கண்டிப்பாக ஒதுக்குவாங்க, அறிவிப்புகள் புதுசாக வெளியே வரும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் வந்து அந்த மாதிரி ரயில்வேக்கு எந்த ஒரு புது அறிவிப்புமே வெளியே வரல. அது மட்டும் இல்லை, தமிழகத்தை பற்றி தமிழகத்துக்கு அந்த மாநிலத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் கொடுப்பாங்க. அந்த பட்ஜெட் வந்து தமிழகத்துக்கு எதுவுமே ஒதுக்கப்படலை. தங்கம் வெள்ளி அந்த ரெண்டு இதுக்குமே வந்து சுங்க வரி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. சுங்க வரி கம்மி பண்ணதுனால நேற்று மட்டும் சவரனுக்கு 2200 ரூபாய் வந்து கம்மியாயிருக்கு. படித்த இளைஞர்களுக்கு வந்து பிஎஃப் ஃபஸ்ட்டு யார் வேலைக்கு போய் சேர்றாங்களோ அவங்க கணக்கில் ஃபஸ்ட்டு சேலரி அவங்களோட ஒரு 15,000 ரூபாய் வந்து 3 தடவை அவங்களுக்கு அவங்க பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து சேவிங்ஸ் மாதிரி அவங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. 3 இன்ஸ்டால்மெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபோனு, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு இதெல்லாம் இதோட சுங்க வரி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஆந்திரா பீகாருக்கு அந்த மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 41,000 கோடி வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பெருசாக இந்த பட்ஜெட்ஸில் வந்து வேற எதுவுமே Highlights எதுவுமே இல்லை. நார்மலாக இருக்கிற ஒரு இதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டிலையும் எந்த ஒரு ஸ்லாப்ஸ்லாம் அவங்க வந்து எதுவுமே குறைக்கல. இந்த பட்ஜெட் வந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த எலெக்ஷன் முடிஞ்சிட்டு வர ஃபர்ஸ்ட் பட்ஜெட்ஸ்னால நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது, நிறைய அறிவிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பெரிய மேஜர் அப்டேட்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் மாறல, ஜிஎஸ்டி இது மாறல, ரயில்வே துறைக்கு எந்த ஒரு புது அறிவிப்புமே கொடுக்கல. அந்த 15,000 ரூபான்றது பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்து எத்தனை 3 தடவை இன்ஸ்டால்மெண்ட்டாக பேமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது பற்றி விரிவாக நம்ம வந்து இந்த சேனலில் பார்க்கலாம். அப்டேட்ஸ் வந்து இதுதான். மேலும் தகவலுக்கு Paper Cut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.